அதாவது இதுக்கு ஒன்றும் நிறைய நேரமே இல்லை. ஸ்கூலுக்கு போனால் காலையில் போய் சாயந்தரம் வராங்கல்ல குழந்தை, அந்த மாதிரியெல்லாம் இல்லை. இது ஒரு ஐந்து நிமிடங்கள் மட்டும்தான் இது. அந்த ஐந்து நிமிடத்துலையும் ஒரு நிமிடத்தில் நூறு விஷயங்களை கொடுக்கலாம். ஒரு செகண்டுக்கு ஒரு கார்டை நம்ம காமிப்போம். அது வந்து பிறந்த உடனே முப்பது நாளில் எப்படி நடத்தணும், எப்படி சிட்டிங் பொசிஷன் எப்படி, லைட் எஃபெக்ட் எப்படி, distance between the card and the baby's eyes, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் அம்மாவுக்கு சொல்லி கொடுத்துருவேன். அம்மா அந்த மாதிரி சொல்லி கொடுப்பாங்க. அப்போ எந்த அளவுக்கு எந்த மாதிரி எல்லாம் சொல்லி கொடுக்கணும்னு ரூல்ஸ் எல்லாம் இருக்குது. அப்போது அவங்க சொல்லி கொடுப்பாங்க. இதை வந்து அந்த யார் வேணால் சொல்லித்தரலாம், வேலைக்கு போகிறவங்க கூட சொல்லித்தரலாம். இப்போது ஆஃபீஸ்க்கு போயிட்டு வந்து ஒரு ஏழு மணிக்கு ஆஃபீஸ்லேருந்து வராங்கன்னா அவங்க ரெஸ்ட்டு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா ஏழரை ஒரு தரம், எட்டு மணிக்கு ஒரு தரம், எட்டரைக்கு ஒரு தரம், மூணு தரம் ஒரு நாளைக்கு அந்த மாதிரி சொல்லி கொடுத்துடலாம். அஞ்சு ஐந்து ஐந்து நிமிடங்கள் தான். ஒரு குறிப்பிட்ட இடத்துல தான் இருக்கணும். அந்த மெட்டீரியல் குறிப்பிட்ட இடத்துல தான் வைக்கணும். அவங்க முன்னால் குழந்தை முன்னால் அதை அடுக்கிறது வைக்கிறது அரேஞ்ச் பண்ணுறதெல்லாம் பண்ணக்கூடாது. குழந்தை கார்டை தொடவே கூடாது, அம்மா தான் காமிக்கணும். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அந்த கார்டு காமிக்கும்போது எந்த விளக்கமும் சொல்லக்கூடாது. ராத்திரி நேரத்தில் தூங்க வைக்கும்போது அப்பா அப்பா வரலாம், அம்மா என்னென்ன கார்டு காமிச்சாங்க அப்படின்னா என்ன தெரியுமா அப்படி. நம்ம ஆங்கிலத்தில் நம்ம நடத்துறதுனால ஒரு மொழியில் தான் நடத்தணும். இது அந்த எந்த பாஷை எடுத்துக்கிறோமோ அதில் தான் நடத்தணும். அந்த மொழி வந்து தாய் பாஷையில் அதை பற்றின விளக்கம் அப்பாவும் சொல்லிக்கலாம். அப்போ கார்டு எடுக்கக்கூடாது, கார்டு காமிக்கும்போது விளக்கம் சொல்லக்கூடாது. அந்த மாதிரி கண்டிஷன்ஸ் இருக்குது. அதனால் இது வந்து ஒரு திணிப்பே ஆகாது. அண்ட் then இது அம்மாவுக்கு சொல்லி கொடுக்குறது கஷ்டமே கிடையாது. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஒவ்வொரு தரமும் சொல்லி கொடுத்துடலாம். ஒரு ஒவ்வொரு செஷன் பிட்வீன் டூ செஷன்ஸ் வந்து கேப் இருக்கணும், அவ்வளோதான். இது ரொம்ப ஈஸியான ஒரு விஷயந்தான். பாப்பாவுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகி அம்மா வேலைக்கு போயிட்டு வர்ற வரைக்கும் காத்திருந்து அம்மா கா கான்னுவாங்க. அதாவது காடுன்றது கேட்கறதுக்கு பேசுறதுக்கு வரலன்னா கூட கா கான்னு அந்த இடத்துல போய் அங்கே அந்த இங்கே வச்சுருக்காங்க காடுன்னாக்கா நடத்துறது மட்டும்தான் காமிக்கணும். மற்ற பண்டெல்லாம் நான் கொண்டாந்து தினம் கொடுக்குறேன்ற மாதிரி ஒரு யாரோ ஒரு இன்ஸ்ட்ரக்டர் உட்காந்துருக்காரு, அவங்க தான் பார்த்துட்டு இருக்காங்க, அம்மா வந்து அவங்க சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் கேட்டு தான் பண்ணுறாங்கன்ற மாதிரி இருக்கணுன்றதுக்காக என்னுடைய விசிட்டிங் கார்டில் இருக்க என்னோடய ஃபோட்டோவை அந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிட சொல்லுவேன். நான் அங்கேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன்ற மாதிரி குழந்தை வர்றதுனால அவங்களோட கேரக்டரும் ரொம்ப நல்லா வரும். உடம்பும் இந்த கல்வியினால் சிறப்பாக வளரும். வயிற்றுல குழந்தை இருக்கும்போது இந்த க கல்வியை எடுத்துக்கிறதுனால அவங்களுக்கு குறைகள் இல்லாத ஒரு குழந்தையாக பிறப்பாங்க. அந்த நரம்புகள் தூண்டப்பட்டு ஆரோக்கியமாக பிறப்பாங்க. அவங்களுக்கு இன்டர் கனெக்ஷன் வைக்கிறதுனால ஒரு ஹாஃப் அன் ஹவரில் நீ பிறந்தோன்ன குழந்தை அப்படின்னு சொன்னால் டெலிவரிக்கு போகிறதுக்கு முன்னே கரெக்டாக ஹாஃப் அன் ஹவரில் பிறந்துடுவாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அம்மாவுக்கும் பாப்பாவுக்கும் அந்த ஒரு கனெக்ஷன் சொன்னதெல்லாம் வ வயிற்றுல இருக்கும்போதே அம்மா பேசிட்டு பேசி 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 அந்த குழந்தை அம்மா என்ன சொல்கிறாங்களோ கேட்கக்கூடியது விஷயம் வருது. நாளைக்கு ஸ்கூ ஸ்கூலுக்கு போனால் மிஸ்ஸு சொல்கிறதெல்லாமும் கேட்டுக்குவாங்க. அந்த ஒருநிலைப்பட்ட தன்மை தானே நம்ம கொடுக்குறோம், அந்த குயிக் மைண்டு தானே கொடுக்குறோம். அதனால் ஒரு தரம் சொன்னாவே புரிஞ்சுக்குவாங்க. திருப்பி திருப்பி படிக்க வேண்டிய அவசியமே இல்லை அந்த குழந்தைக்கு.